வணக்கம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் காற்று உள்ளே நுழைய முற்படுகிறது. வங்கக்கடல் காற்று சுழற்சியோட காற்று உள்ளே வருகிறது. வடமேற்கு வெப்ப நீராவி சற்று உள்ளே பயணிக்கிறது. இருந்த போதிலும் சென்னை மற்றும் திருவள்ளூர் கடலோரத்திற்கு மட்டும் தாமதமாக மழை தொடங்கும் அதிகாலையில். ஆனால் திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதி திருத்தணி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பகுதிகள் இன்றைக்கு மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் உருவாகும் மழை இந்த மாவட்டங்களுக்கு வந்து முதலிலே இரவில் கொடுக்கும். சற்று ஒதுக்கிவிட்டு போனாலும் காஞ்சிபுரத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் கொடுத்து, திருத்தணிக்கு கொடுத்து, மாநகரத்திற்கும் கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட சென்னை பகுதிகளுக்கும் கொடுக்காமல் போனாலும் கவலைப்படாதீர். காரணம் என்னவென்றால் நாளை காற்று சுழற்சி மிக நெருங்கி வரப்போகிறது. நாளை இன்றைக்கே மழை வாய்ப்பு இருக்கிறது சென்னைக்கும் திருவள்ளூருக்கும், செங்கல்பட்டுக்கு காஞ்சிபுரத்திற்கு வாய்ப்பு அதிகம். இந்த மாவட்டங்களில் ஒதுக்குதல் இருந்து உங்களுக்கு ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர். நாளை பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நாளை மாலை மதியத்தில் கனமழை காத்திருக்கிறது சென்னைக்கு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு. நாளை மாலை கண்டிப்பாக நாளை, அதாவது திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி மாலை இரவு கனமழை பொழிவு காத்திருக்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கும். மழை நீடித்து நின்ற மழைப்பொழிவாகவும் பரவலாகவும் விடிய விடிய பெய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை இரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும். அதேபோல் செவ்வாய்க்கிழமையும் இதேபோல் மழைப்பொழிவு இன்னும் கூடுதல் பரப்பில் தெரிகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை, புதன்கிழமை இருபத்தி ஓராம் தேதி அதிகாலை வரை அந்த மழைப்பொழிவு தெரிகிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். நிகழ்வு நெருங்கி வந்து இருபத்தி ஓராம் தேதி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி விலகி செல்லும் வரை மழைப்பொழிவு வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு சில மணி நேரங்கள், சில மணி நேரங்களில் சில நாள், அதாவது ஓரிரு நாள் தொடர் மழைப்பொழிவு கூட ஒரு ஆறு ஏழு பத்து மணி நேரம் கூட சில நேரங்களில் தொடர் சூழலாக கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக சென்னைக்கு மட்டும் ஒதுக்குகிறதே, சென்னை பொழியாமல் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லாம் பொழிகிறது, உள் மாவட்டங்கள்லாம் கொட்டுகிறது. சென்னை பொழியவில்லை ஒன்ற எப்பொழுது பொழியும் என்ற கேள்விக்குறி இருந்து கொண்டிருந்தது. அந்த கேள்விக்குறிக்கு விடை அனுபவபூர்வமாக இன்று இரவு நாளை அதிகாலையிலிருந்து கிடைக்கும். எல்லோருக்கும் பரவலாக கனமழை நீடித்து நின்ற மழை பொழிவுன்னா நாளை மாலை, நாளை இரவு கண்டிப்பாக நாளை மாலை இரவிலிருந்து, அதாவது பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி ரெண்டு நாளும் ரெண்டு முழு இரவும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது இருபத்தி ஓராம் தேதி அதிகாலை வரைக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்ற நம்பிக்கையுடன் நாளையிலிருந்து ஊடகங்களிலே பேசுபொருளாக போகிறது. சென்னையில மழை பொழிந்து விட்டால் என்ன ஆகும்? எல்லா ஊடகமும் படம் பிடித்து காட்டிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வேற எந்த செய்தியும் வராமல் சென்னையில் மழை, காற்றழுத்த தாழ்வு நிலை வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது, இப்படியே ஒரு பேசு பொருளாக கொட்டுகிறது மழை, கனமழை, காற்றுடன் மழை, இடிமின்னலுடன் மழை என்கின்ற பேசு பொருளாக வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி முழுமையாக அமையப் போகிறது என்பதில் மாற்றமில்லை. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.